அரசு துறையில காவல்துறையில சப் இன்ஸ்பெக்டரா வேலை செஞ்சவர். அந்த வேலையை வேணான்னு சொல்லிட்டு பாபாஜி கூட 21 மாசம் ஒரு கூடவே பயணம் பண்ணியிருக்காரு. அவர்கிட்டயே
நம்ம ரஜினி சார் செஞ்ச முத்திரையை மகாமுத்திரைன்னு பேர், அதுக்கு பேரு. அந்த மகாமுத்திரைன்றது கீழே போகக்கூடிய சுவாசத்தை நிறுத்திட்டு இந்த சுவாசத்தை மேலே ஏத்தினீங்கன்னா யார் பயன்படுத்தினாங்க? ஒரு பெரிய புனித ஆத்மா அவரு, உலகத்துக்கு சாமியை கொண்டு வந்தாங்க அவரும். அந்த முத்திரையினுடைய பயன்படுத்தி இதை பண்ணு முடியாது.
பாபாஜி கூட நீங்க பயணித்த போது இப்ப இருக்க நாங்க பொதுவா பாபாஜினா அந்த அந்த பெயர் பலகையில வச்சிருக்கிற அந்த உருவம் தான் எங்களுக்கு ஞாபகத்துல வரும். பாபாஜினா இப்படிதான் இருப்பார் அவர். எந்த
ஆனா அவர் எதுக்காக வந்து தேர்ந்தெடுத்தாங்க என்னைய அப்படின்றதுக்கான காரணம் மட்டும் சொல்லலாம்.
காட்சி அளிக்கிறார். பாபாஜியை நினைச்சு தவம் பண்ணால் எந்த இடத்துல உட்காந்து தவம் பண்ணாலும் அவர் நேரடியா காட்சி அளிக்கிறாருங்கிறத உண்மையை தெரிஞ்சுட்டு
போகணுமே ஒழிய நம்ம அவங்கள தேடி போய் பார்க்கவே முடியாது.
யாரு
அது மகாவதார் பாபாஜி தான் நம்மளை கூட்டிட்டு போனாங்கன்னு கூட முத தெரியாது எனக்கு.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டத்துல நம்பியூர் அப்படிங்கிற ஊருக்கிட்ட வந்திருக்கோம். அங்க எதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டா, ரொம்ப நாளா வரணுங்கிற ஒரு எண்ணத்துல இருந்தோம். இங்க மகாவதார் பாபாஜிக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அந்த கோயிலுடைய கோபுரம் ஸ்ரீ சக்கரம் வடிவத்துல கட்டப்பட்டிருக்காங்க. நிறைய பிரதிஷ்டை இருக்கு. இங்க நிறைய பாபாஜியை நினைச்சு வேணா அவரே காட்சி அளிக்கிறார். பாபாஜியை நினைச்சு தவம் பண்ணால் எந்த இடத்துல உட்காந்து தவம் பண்ணாலும் அவர் நேரடியா காட்சி அளிக்கிறாருங்கிறத உண்மையை தெரிஞ்சுட்டோம். இந்த கோயிலை கட்டி நிர்வகிச்சிட்டு இருக்கிறவரு அரசு துறையில காவல்துறையில சப் இன்ஸ்பெக்டரா வேலை செஞ்சவர். அந்த வேலையை வேணான்னு சொல்லிட்டு பாபாஜி கூட 21 மாசம் ஒரு கூடவே பயணம் பண்ணியிருக்காரு. அவர்கிட்டயே உத்தரவு வாங்கி அவரின் பெயர்ல கட்டியிருக்காரு. பாபாஜி கூடயே 21 மாசம் வாழ்ந்திருக்காரு. உன்னால் நம்ப முடியுதா? நம்பி ஆகணும். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். மாமாஜி பாபாஜி பகராஜ். இங்க நிறைய இப்போ அகத்திய முனிவரை கேள்விப்பட்டிருக்கோம். அகத்திய முனிவருடைய குருவை கேள்விப்பட்டிருக்கோமா? போகர் முனிவரை கேள்விப்பட்டிருக்கோம். போகர் முனிவருடைய குருவை கேள்விப்பட்டிருக்கோமா? ஆனா போகர் முனிவர் தான் பாபாஜிக்கே குருவான் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இன்னைக்கு அந்த கோயிலை காமிக்க போறோம். இந்த கோயிலை கட்டி பாபாஜி மகா அவதார் பாபாஜி கிட்டேயே வரன் வாங்கி அவரு கூட அவர்கிட்ட தீட்சை வாங்கி அவரு கூட 21 வருஷம் 21 மாதம் வாழ்ந்து வந்து இந்த கோயிலை கட்டி இன்னைக்கு வந்திருக்க அவரை நேர்ல சந்திக்க போறோம். அவர் யாரு, அவர் பேர் என்ன, அவர் எந்த துறையில வேலை செஞ்சாரு, காவல்துறையில வேலை செஞ்சாருன்னு சொன்னாங்க. அதை எல்லாத்தையுமே இன்னைக்கு காமிக்க போறோம். ஒண்ணுன்னா வாங்க பார்ப்போம். பேட்டரி போயிடுச்சு. பாபாஜி கோயில் வந்துட்டோம். கோயில் தான் கட்டியிருக்காங்க. நிறைய சாமிகள் இதெல்லாம் இங்க இருக்குது. இதெல்லாம் இப்போ ஒன்னொன்னா பார்த்துருவோம் வாங்க.
உள்ள வந்தோம்னா பாபாஜி கோயில் அங்க இருக்கு. பாபாஜி கோயிலுக்கு முன்னாடி அகத்தியர் முனிவருடைய சிலையை வச்சிருக்காங்க. இங்க வந்து போகருடைய சிலையை வச்சிருக்காங்க. போகருடைய திருவுருவ சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, இவருக்கும் குரு இருக்காராம், அகத்தியருக்கும் குரு இருக்காங்க. அந்த குரு யாருன்னு இப்ப பார்க்கலாம், அப்படியே வாங்க. இவருதான் அஸ்வினி தேவர். அஸ்வினி தேவர் முனிவர். இவர் என்னன்னா அகத்திய முனிவருக்கு குரு இவர் தான். அகத்திய முனிவருக்கு குருவான அகஸ்திய தேவர் இவர் தான். காளஸ்திநாதர். இந்த காளஸ்திநாதர் தான் போகர் சித்தருக்கு குருவான். இவருடைய பூர்வீகம் எங்க இருக்குதுமா? சீனா. சீனாவில தான் இந்த முனிவர் சித்தர் வந்து வாழ்ந்திருக்காரு. அதுக்கு உண்டான அடையாளங்கள்லாம் பாருங்க. அந்த தலைமுடியிலலாம் அவங்களுடைய பாரம்பரிய அந்த கொண்டை போட்டு அந்த இதெல்லாம் இருக்குது. இவர் தான் போகர் சித்தருக்கு குரு. அவரு வந்து அகத்திய முனிவர், போகர் முனிவருக்கு உடைய குருநாதர்களை பார்த்தோம். இந்த எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு குருநாதர் இருக்காராம். அவர் பேர் என்ன கூட நம்மளுக்கு இன்னும் தெரியல, அந்த சித்தருடைய பேரு. அது அங்கதான் இருக்காராம். போய் பார்த்துடலாம் வாங்க. இந்த இடத்துல வந்துட்டோம். இங்க ரைட், இது வந்து தன்வந்திரி வேத மகரிஷி. தன்வந்திரி வேத மகரிஷி அகத்திய முனிவருக்கு, போகருக்கு, அவங்களுடைய குருவுக்கு, பாபாஜிக்கு, இவங்க மொத்த நபர்களுக்கும் இந்த தன்வந்திரி வேத மகரிஷி தான் ஆதி குருவான். இவருக்கும் சரி, இந்த அகத்திய முனிவருடைய குருவான அவருக்கும் சரி, போகர் சித்தருக்குண்டான காளஸ்தியர் நாதரும் சரி, இவங்களுக்கெல்லாம் சில பிரதிஷ்டை எங்கேயுமே கிடையாது தமிழ்நாட்டில். நம்ம நிறைய இடத்துக்கு போயிருக்கோம், சித்தர்கள் எங்கேயுமே கிடையாது, இங்கே மட்டும்தான் இருக்குது. இதுதான் தன்வந்திரி வேத மகரிஷி. இந்த சித்தர்களுக்கெல்லாம் குரு இவர் தான். அப்படியே அதெல்லாம் சுத்தி முடிச்சுட்டு இப்படி வந்தோம்னா பாபாஜி கோயிலுக்கு பக்கத்திலேயே இது ஒரு தியான மடம் கட்டிட்டு இருக்காங்க. தியான மடம் கட்டிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் இதை கட்டி முடித்து, இதுவும் ஸ்ரீ சக்கரத்துடைய வடிவிலே தான் கட்டுறாங்க. அந்த கோபுரமும் ஸ்ரீ சக்கர வடிவில தான் இருக்குது, இந்த கோபுரமும் ஸ்ரீ சக்கர வடிவில தான் இருக்கு. அது முழுமை அடைஞ்சிருச்சு. இது இன்னும் கட்டுமான பணியிலே இருக்கு. இனி நம்ம தேடி வந்த பாபாஜியை தரிசிக்க போலாம் வாங்க.
முடிச்சுட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இப்போ கடைசியாக உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோடனே திருமண பக்கமெல்லாம் பாபாஜியுடைய தவம் பண்ணதும் பாபாஜியுடைய சித்த ஆசி கொடுத்ததும் எல்லாமே இங்கே வச்சிருக்கிறாங்க. படங்களாக வச்சிருக்காங்க. இந்த பக்கம் விநாயகர் வச்சிருக்காங்க, அந்த பக்கம் முருகர் வச்சிருக்காங்க. இதுதான் பாபாஜியுடைய கோயில். மேல பின்னாடி வச்சிருக்கிறது ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரம் வச்சிருக்காங்க. நடுவுல அதன் கீழே வந்து பாபாஜியுடைய திருவுருவ சிலை செஞ்சு பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. அதுக்கு கீழே இருக்கிற சிவலிங்கம் 1008 ருத்ராட்சையில செய்யப்பட்ட பிரதிஷ்டை செய்யப்பட்ட மகா சிவலிங்கமா அது. 1008 ருத்ராட்சத்திலேயே வடிவமைச்சு சிவனை வடிவமைச்சு செஞ்சு பண்ணி வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் கிட்ட கம்மி அது பண்ணியிருக்காங்க. அந்த கவரெல்லாம் உத்தரவு, அதாவது இந்த எங்க வீட்டுல இந்த விசேஷம் நடக்கணும், இந்த குழந்தை பிறக்கணும், இந்த விவசாயம் செழிக்கணும், இந்த பிசினஸ் தொடங்கணும், இந்த வியாதி போயிடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு எழுதி அந்த சீட்ல வைக்கப்படுறாங்களாம். அந்த சீட்ல வைக்கப்பட்டதை திரு பூசாரி அவர்கள் வந்து உத்தரவு கேட்டு அதுல இருக்கிறது என்ன பலனோ அதை அவர் சொல்லிடுறாரு. அதை போய் அப்படியே செஞ்சாலே போதும். மற்ற இங்க வேறு அருள்வாக்கு, சாமியார் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அங்க உத்தரவு அவருக்கு கிடைக்குது. அதை வச்சு இந்த கவர்ல இருக்கிறதுக்கு இந்த வியாதிக்கு இந்த மருந்தை சாப்பிடுங்க, இந்த மூலிகை சாரை குடிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதை வச்சு போய் செய்யறாங்க, நடந்துருது. இது உண்மை, இது நடந்துட்டு இருக்குது. இதுதான் பாபாஜியோடைய நம்ம தேடி வந்த கோயில். பாபாஜியே இங்க வந்திருக்காரு, இவர் பாபாஜி கூட வாழ்ந்திருக்காரு. இது உண்மை. இந்த கோயில். சாமி வணக்கம்.
வணக்கம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு பல நாட்களாகவே உங்களை பற்றி சில கேள்விகள் நான் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த இடத்துல இந்த நம்பி ஒரு பக்கத்துல ஒரு பாபாஜி கோயில் இருக்கு.
சரி சரி.
அங்க இருக்கிற ஒரு முன்னாள் அதிகாரி ஒருவர் ஆன்மீக வழியில வந்துட்டாரு.
சரி.
அவர் தான் இதை நிரூபிச்சுட்டு பண்ணிட்டு இருக்காரு.
சரி.
அவர் பாபாஜி கூடயே பயணம் பண்ணவர் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தகவல் எங்களுக்கு வந்துச்சு.
சரி. சரி.
இதை எங்க சேனல்ல ஒளிபரப்பு பண்ணணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை.
நல்லது நல்லது.
அது முடியாமையே போயிடுச்சு. இப்ப அதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த இடத்துல கோயில் நிறுவனங்கிறது உங்களுக்கு உத்தரவு எப்படி கிடைச்சி? நீங்க எதை வச்சு இதை கோயில் நிறுவனீங்க?
எனக்கு சொந்த ஊர் வந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரின்ற ஊர். நான் அங்கே வந்து 1985 காவல்துறையில் சேர்ந்தேன். சேர்ந்து பணியாற்றினேன். 88 ஒரு எதிர்பாராத விதமாக நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம்னு தான் அதை சொல்ல முடியும். நம்ம அந்த ஆன்மீக வழிகளில் போகலை. காவல்துறை அதுக்குண்டான பயிற்சிகள், அதுக்கு முன்னாடி நம்ம அந்த சாதாரணமாக கராத்தே அப்படி இப்படின்னு நம்ம உடல் தகுதிக்கு தேவையான ஒரு ஜிம்மு போகிறது, அந்த மாதிரியான ஒரு லைஃபு. ரெண்டாவது சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும், மஞ்சு விரட்டு, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறையில் நம்ம வாழ்ந்தோம். போலீஸில் சேர்ந்து 3 வருஷம் அது கழித்து 88ல் என்னை வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் போகல, அவங்கள வந்து யாரும் பார்க்க முடியாது. பூர்வ ஜென்ம தன்மை இருந்தால் மட்டும் அவங்க தான் நம்மளை வந்து கூட்டு போகணுமே ஒழிய நம்ம அவங்கள தேடி போய் பார்க்கவே முடியாது.
யாரு?
அது மகாவதார் பாபாஜி தான் நம்மளை கூட்டிகிட்டு போனாங்கன்னு கூட தெரியாது எனக்கு.
சரி.
பட் ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில கூட்டிகிட்டு போறாங்க. அவங்க கூட்டிட்டு போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போன பின்னாடி
சரி,
அவங்கள தவிர மற்ற லைஃப் நமக்கு மறந்து போகுது.
ஓ, சரி.
இதுதான் உண்மை. ஏன்னா அவர் சுவாமியினுடைய உத்தரவே என்னன்னு கேட்டால் உன் அனுபவங்களை பிறருக்கு கூறக்கூடாதுன்னு இருக்காங்க. இருந்தாலும் நீங்க இவ்வளவு தூரம் வந்து கேட்குறீங்க, ஆலயத்தை பத்தி கேட்குறீங்கன்றதால ஒரு அடிப்படை தன்மையாவது நம்ம சொல்லி ஆகணும். 88ல் அவர் கூட போயிடுறேன் நான். 89 லாஸ்ட் வரை நான் வரல. என்னுடைய டெசர்டர்னு சொல்லி விட்டோடின்னு சொல்லி காவல்துறையில என்னைய வந்து நீக்கிற அளவுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்குள்ள ஒரு நல்ல அதிகாரிகள் திரும்பி வந்து சாமி என்ன உத்தரவு கொடுக்குறாங்க, மறுபடியும் நீ போய் வேலை பாரு, நீ வேலை பார்த்து நீ அந்த வேலையை கர்ம யோகம்னு பேர் நம்ம பார்க்குற வேலைகளுக்கு, அதை முடிச்சு நான் சொல்லும் போது நீ வந்து மறுபடியும் வெளியில வரலாம், நீ போய் உண்மையை சொல்லு அப்படின்றாங்க. அப்புறம் வந்து அப்போ உள்ள அதிகாரிகள்கிட்ட உண்மையை சொல்கிறேன், மறுபடியும் சேரணும்னு. அவங்க ஒரு சில வழிமுறைகள் அதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மனதோட அதை வேற ஒன்றும் தப்பான செயலுக்கு நம்ம போகல, அதனால அவங்க அதை பெருசுபடுத்தாம மறுபடியும் என்னை பணிக்கு எடுக்கிறாங்க. அந்த 1.5 வருஷ காலங்கள் வந்து எனக்கு அந்த சம்பளம் இல்லை. நான் சாமி கூட இருந்த காலங்கள் 21 மாசமும் 7 நாளும்
எங்க இருந்தீங்க?
முழுவதுமே சதுரகிரியில தான் இருந்தோம். ஆனா இந்த ஸ்டாண்டர்டு பிளேஸ்ன்னு கிடையாது.
தமிழகத்தில் இருக்க சதுரகிரி மலை. மகாவதார் பாபாஜி அப்படின்னா உங்களுடைய வயதுக்கு உங்களுடைய அனுபவம் எங்களுக்கு வராது. ஏன் நாங்கள் படித்த வரைக்கும், நாங்கள் தெரிஞ்ச வரைக்கும் கேட்டீங்கன்னா, அவர் இமயமலையில தான் அவர் முழுமையாக தவம் பண்ணிட்டு இருக்காரு. 2000 வருஷமா இருக்காரு, இன்னும் இளமையோடயே இருக்காரு. ஆதிசங்கராச்சாரியருக்கே குரு, இயேசுநாதருக்கு குருவாக இருந்தவர், அடிகளாருக்கெல்லாம் பல அடிகளாருக்கு இருந்தவர்னு சொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் அவர் சதுரகிரி மலைக்கு வந்திருக்கிறதுங்கிறது எங்களுக்கு இது வரைக்கும் தெரியல.
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி நீங்க கேட்டது. இப்போ நீங்க உங்களுக்கு ஊர் எது? சொந்த ஊர்?
சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம்.
திண்டுக்கல் மாவட்டம். இப்போ எங்க வந்திருக்கிறீங்க?
நம்பியூர்ல.
நினைச்சா திண்டுக்கல் போலாம்ல.
போலாம்.
அது மாதிரி பாபாஜி பிறந்த ஊர் வந்து கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை தான்.
ஓ,
The native place.
ஓ,
அவர் இமயமலையில தவம் பண்ணலாம், இன்னும் சீனா தாண்டி மேருமலையில கூட தவம் பண்ணலாம். அவர் பிறந்த ஊருக்கு வரக்கூடாதுன்னு இருக்கா?
பிறந்த நாடு புனிதமானதா இல்லையா?
கண்டிப்பா.
அப்படிங்கும்போது இந்த பிறந்த நாட்டுக்கு அவர் வரும்போது அவருடைய குருவான போக மகரிஷி, போகருடைய இணைந்து பயணித்த அகத்திய மகரிஷி, உலகம் உள்ளவரை வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய காகபுஜண்ட மகரிஷி, இது போன்ற 18 சித்தர்களும் 8 ரிஷிகளும் நவகோடி சித்தர்களும் 48 மாமுனிவர்களும் அனைவரும் வசிச்ச இடம் சதுரகிரி.
சரி,
அப்படிங்கும்போது ஒரு புனிதமான இடத்துக்கு அவர் போறதுன்றது அவங்க வந்து நம்ம மாதிரி ஒரு வாகனத்திலேயோ கால்நடையாவோ போறதில்லை. ககன மார்க்கம்னு ஆகாய மார்க்கமா போறாங்க, பிரணவத்துவத்துல போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி சதுரகிரியில வந்து ஒரு சில விஷயங்களை செய்யறதுக்காக ஒரு சில ஆன்மாக்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுக்கு வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கு.
ஆனா
ஆனா அவர் எதுக்காக வந்து தேர்ந்தெடுத்தாங்க என்னைய அப்படின்றதுக்கான காரணம் மட்டும் சொல்லலாம்.
அவர் கூட நீங்க பயணிச்ச இந்த ஓராண்டு 2 காலம் வந்து சதுரகிரி மலையிலையா அல்லது இமயமலை?
இமயமலைக்கு நான் போனதில்லை, விட்டுட்டு போயிடுவாங்க.
சதுரகிரி மலையில தான் இருக்கு.
அதாவது 21 மாசமும் கூடவே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
அழைச்சிட்டு போயிட்டு உங்களை தியான நிலை கொண்டு போயிட்டு அவங்க
இல்ல அங்க போயிட்டு அங்க ஒரு இடத்துல இருன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
பாபாஜி கூட நீங்க பயணித்த போது இப்ப இருக்க நாங்க பொதுவா பாபாஜினா அந்த அந்த பெயர் பலகையில வச்சிருக்கிற அந்த உருவம் தான் எங்களுக்கு ஞாபகத்துல வரும். பாபாஜினா இப்படிதான் இருப்பார், அவர் எந்த வடிவத்துல இருப்பாருன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாது.
சரி,
இப்ப நீங்க அவர் கூட பயணிச்சு அவர் கூட பயணி பாபாஜினே தெரியாம கூட போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அவர் உங்களுக்கு எந்த மாதிரி உருவத்துல, இதே உருவத்துல காட்சி அளிச்சாரா?
அதாவது கரெக்டான கேள்வி. என்னை கூட்டிட்டு போகும்போது 73 வயதுல ஒரு என்னை மாதிரி இப்ப ஒரு தாடி முடியோட, இன்னும் கூட கூட கொஞ்சம் நல்லா அழகா அழகா செக்கச்ச வேர்னு ஒரு தாடி முடியோட நீண்ட நாசியோட காவி உடையும் காவி துண்டோட தான் என்னை கூட்டிட்டு போனது சதுரகிரிக்கு. ஒரு கோரக்கர் குண்டம்னு அங்க ஒரு இடம் இருக்கு. அங்க நிறுத்திட்டு இந்த வந்துடுறேன், இன்னொருத்தர் வரேன்றாரு, அவரை கூட்டிட்டு வரேன், நீங்க நில்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
சரி சரி.
நம்மளால அசைய முடியல. ஏதோ ஒரு கட்டுப்பட்ட மாதிரி நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். ஒரு அரை மணி நேரம் சென்று ஒரு 17 வயது மதிக்கத்தக்க ஒரு பையன். பொதுவாக அந்த காலத்து பையங்கள்லாம் அந்த முடி நிறைய வளர்ப்பாங்க, அந்த சாஸ்திரிகள் இந்த பிராமன்ஸ் எல்லாம். அந்த மாதிரி முடி ஒரு முக்கால் காலுக்கு ஒரு துண்டு, பழுப்பு நிற மஞ்சள் துண்டு, ரொம்ப அழகான பையன், சிவப்பான பையன் வர. அப்படி நான் என்ன சொல்றேன், அவனை பார்த்த உடனே, இந்த பையனை பார்த்த உடனே, தம்பி உன்னைய தேடி தான் ஒரு ஐயா கீழே போனாரு, நீ இந்த பக்கம் வந்துட்ட கூப்பிடு அப்படின்னு நான் சொல்றேன். என்னைய தெரியலையாடா உனக்குன்னு கேட்குறாங்க 3 தடவை.
ஓ
நமக்கு கொஞ்சம் வந்து சிவகங்கை மாவட்டம், ரஃப்பான போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணது வேற. டா போட்டு பேசின உடனே நமக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. வாடா போடான்னு பேசாத, உன்னை நான் தம்பின்னு தானே மரியாதையா கூப்பிட்டேன் அப்படிங்கும்போது அதை அவர் லட்சியமே பண்ணல. உண்மையிலேயே தெரியலையாடா அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறாங்க. பிடிச்ச நிமிஷத்துலேருந்து வேற எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓ
அதாவது புற வாழ்க்கை, முன்னாடி இருந்த வாழ்க்கை ஞாபகம் இல்லை.
ஓ
அவரோட போனதெல்லாம் இருக்கு, இது மறந்துடுது. அந்த பாசம் பந்தம் அதெல்லாம் கட்டாயிருது.
இவர் பாபாஜி உங்களை தொட்டோன்னே
தொட்ட உன்னையுமே அதான் ஸ்பரிச தீட்சைன்னு பேர் அதுக்கு பேரு.
ஸ்பரிச தீட்சைன்னா தலையில இப்படி கை வச்ச உடனே சமாதி ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட ஆற்றல் இருக்கும். இவருக்கும் தெரியும்.
அந்த தவத்தின் பிறகு இங்க இந்த ஊர்ல கோயில் இந்த இடத்துல அமைக்கணுங்கிறதுக்கு உங்களுக்கு உத்தரவு யாரு?
அதுதான்.
பாபாஜியா கொடுத்தாரா இல்ல நீங்க?
ஆமா. அதாவது எப்படின்னா, அது என்ன நடந்துச்சுன்னா, அவரை விட்டு நீங்க போன்னு சொல்றாங்க. கடைசியில போன்னு சொல்லும் போது இனி நான் போய் வேலையிலையும் சேர முடியாது, இனி நான் எதுக்கு போகணும், வந்தாச்சு இப்படியே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உனக்கு நான் கொஞ்சம் வேலைகள் இருக்கு, அதை போய் நீ செய்யணும், அதுக்காக நீ போகணும் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த மக்கள் தேடுதல்ல இருக்கிறாங்க. கலியுகத்துல நிறைய தேடுறாங்க, ஆனா உண்மையா அவங்களுக்கு அது கிடைக்கல. அதனால நீ அந்த உண்மையை வந்து சொல்றதுக்கு தான் உன்னை அனுப்புறேன் அப்படின்ட்டு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அதுக்கு ஒரு சத் சங்கமா போட்டு ஒரு 500 1000 பேரை கூட்டி நீ சொல்லக்கூடாது. உனக்கு சீடர்கள்னு ஒரு 50 100 பேரை வச்சுக்கிட்டு அதை ஒரு பெரிய அமைப்பாக்கி சொல்லக்கூடாது. வேற எந்த விதத்திலையும் நீ சொல்லக்கூடாது. சரி, நான் சொல்றேன், 6 இடம் தவம் பண்ண இடம் பாபாஜி.
பாபாஜி
அதாவது தென்னிந்தியால அவர் ஹிமாச்சல் போறதுக்கு முன்னாடி தன்னுடைய சீடர்களோட தங்கி தவம் இருந்த இடம்.
தென்னிந்தியா. ஓ,
அவங்க எப்படின்னா ஒரு டவர் மாதிரி அவங்களுடைய தவ ஆற்றலை பரப்பிட்டு போயிடுவாங்க. அங்க என்ன நடந்தாலும் அவங்களுக்கு தெரியும்.
சரி.
இங்கிருந்து யார் வேண்டுனாலும் அதுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தவம். இப்ப 6 படை வீடு முருகனுக்கு எப்படி முருகன் பாபாஜின்னு தான் சொல்லுவாங்க சுவாமியவே, முருக பாபாஜிம்பாங்க. அது மாதிரி 6 இடத்துல தவம் ஏற்றி இருக்கிறாங்க. அதுல முருகனுக்கு உரிய கொங்கு நாட்டுல தான் முதல் தவம் ஏற்றப்பட்டது.
ஓ,
பிறந்த இடம் இல்லாம நான் சொல்றேன், பிறந்த இடம் பரங்கிப்பேட்டை.
பாருங்க.
அது புனிதமான இடம், ரொம்ப புனித பூமி. பூமியை மிதிச்சவனுக்கே பாவம் போயிடும். காசிக்கு நிகரானது அது. அதுக்கு அடுத்ததா கொங்கு நாட்டுல முருகன் வசிச்ச இடத்துல இந்த இடத்த சொல்லி, இந்த இடத்துல இவ்வளவு இடம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போய் கேளு கொடுப்பாங்க. அந்த இடத்துல நீ பணம் வாங்கக்கூடாது யார்கிட்டையும் அப்படின்ட்டாங்க. கோயில் அவங்க கொடுத்ததைத்தான் நம்ம எழுதணும், நம்மளுக்கா ஒன்றும் தெரியாது. அது மாதிரி இதை கட்ட சொல்லும் போது எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாதுங்கும் போது பண்ணு வரும். நம்ம பணத்தை அப்படியே மொத்தமா வெளியில வந்தா எனக்கு 22 லட்சம் ரூபாயும் போட்டு மொதல் கோயில் இதை மட்டும் தான் உருவாக்கணும். உருவாக்கும் போது கூட அவருடைய திருவுருவத்தை நம்ம செய்யணும்ல அப்படின்னு சாமிகிட்ட கேட்டபோது என்னையே வெளியில வச்சு பார்க்க விரும்புற அப்படின்னாங்க. நான் விரும்பலைனாலும் இப்ப எப்படி இருப்பாங்கன்னு வர மக்களுக்கு தெரியணுமே, கோயில்னா மூர்த்தம் வேணுமேங்கும் போது அதுக்கு ஒரு முத்திரையை சொன்னாங்க. நம்ம ரஜினி சார் செஞ்ச முத்திரையை மகாமுத்திரைன்னு பேர், அதுக்கு பேரு. அந்த மகாமுத்திரைன்றது கீழே போகக்கூடிய சுவாசத்தை நிறுத்திட்டு இந்த சுவாசத்தை மேலே ஏத்துனீங்கன்னா இரவாம இருக்கலான்ற அடையாளம் தான் அது. முத்திரைன்னா அடையாளம். இப்ப தபால்ல ஒரு முத்திரை கொடுத்தனான்னா அடையாளம் அது. ராஜ முத்திரைன்னா ராஜாவினுடைய அடையாளம். அது மாதிரி அந்த அடையாளம் அதை திருமூலர் பாடல்ல இருந்து எடுக்கப்பட்ட முத்திரை அது. உருத்தரித்து நாடுவில் உருத்தரித்து நாடியில் ஓடுகின்ற வாயுவை காற்ற கருத்தினில் நிறுத்திய கபாலம் ஏற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவார் மேனி சிவந்திடும் அருத்தநாதிய சுரர்வாதம் அம்மை பாதம் உண்மையே அப்படின்ற திருமூலரின் திருமந்திர பாடல்ல இருந்து எடுக்கப்பட்ட முத்திரை அது. அதைத்தான் ஐஎஸ்ஆர் பயன்படுத்தினாங்க. ஒரு பெரிய புனித ஆத்மா அவரு, உலகத்துக்கு சாமியை கொண்டு வந்தாங்க அவரும். அந்த முத்திரையினுடைய பயன்படுத்தி இதை பண்ணு அப்படின்னு சொல்லி யார்கிட்ட பண்ணணும்னு சொன்னாங்க.
தேவகோட்டை தாண்டி அமராவதி புதூர்ன்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கருப்பையான்ற ஒருத்தரை சொல்லி அங்கே போய் அவன் செய்வான் அப்படின்ட்டாங்க. அப்புறம் எல்லாரும் போய் நாங்கள் அங்கே இறங்கும் போதே அவரு பாபாஜி செய்யணுமான்னு கேட்டாருங்களே. அதெல்லாம் ஒரு மிராகலான நிகழ்வு செஞ்சு உள்ள அந்த மூர்த்தம் தான் இருக்குது மகாமுத்திரையோட.
ஓகே, இவ்வளோ ஒரு வழிபாட்டு தலத்தில் பாபாஜியோட கோயிலில் இவ்வளோ ஒரு பிஸியான நேரத்தில் உங்களை சந்திச்சு பல்வேறு விஷயங்களை மைத்தமிழ் சேனலுக்காக நேயர்களுக்காக சொன்னதுக்காக மிக்க நன்றி.
நல்லது, நல்லது.
நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. நல்லது.
இந்த கோயிலுடைய முழு ஹிஸ்டரியும் பார்த்துட்டோம். அவர் சாமிஜி பாபாஜி கூடிய பயணிச்சார். அவர் சொன்ன விஷயங்களையும் கேட்டோம். இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் உங்களுக்கு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.